Welcome to P L M promoters. மூணு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனோட, அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு தேடிருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தாங்க. இந்த வீடு மூணு சென்ட் ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்குள்ளே என்ன சொன்னாங்க, ஒரு ஹால், சிம்பிளாக ஒரு ஹால் நீட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அமைக்க மாதிரி. இப்போ ஒர்க் போய்கிட்டு இருக்கனால இப்போ வீடு இருக்குது. வீடு நேரில் வந்து பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக இருக்கும். வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். இது மாஸ்டர் பெட்ரூம். வீட்டோட அட்வான்டேஜ் என்னென்னா, வீட்டு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பீரோ எதுவுமே வைக்க தேவையில்லை. இந்த ரூம்லேயே வித் அட்டாச் பாத்ரூம்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எங்கே பார்த்து இருக்குன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஹைவே ரோடுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. இது நெக்ஸ்ட்டு பெட்ரூம் வித் கபோர்டு ஒர்க்கோட சிம்பிளாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீட்டோட மாடிக்கு போகலாம் வாங்க. மாடியிலே சிட் அவுட் ஏரியா மாதிரி நல்லா சிம்பிளாக ஒரு ஹாலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸே நாற்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸடு இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, உங்களுக்கு குறைச்சி பேசி எடுத்தாரோம். வீட்டோட மாடியிலே ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க வித்து கபோர்டு ஒர்க்கோட. இந்த பெட்ரூம்லேயே வித் அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் பக்கத்துலேயே ஒரு யூனிட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது எதுக்குன்னா துணி துவைக்கிறதுக்கு ஒரு தனியாக செப்பரேட்டாகவே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நேரில் வாங்க, அந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பிடிக்கும். இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.